திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் எழுநூற்று பதிமூன்று, அதிகாரம் அவையறிதல். ஓர் ஊரில் சிறந்த ஆன்மீக சொற்பொழிவாளர் ஒருவர் இருந்தார். ஒரு கூட்டத்தில் உரையாற்ற அவரை அருகில் இருந்த ஒரு கிராமத்திற்கு அழைத்திருந்தார்கள். கூட்டத்திற்கு சுமார் ஆயிரம் பேர் வருவார்கள் என்று சொல்லியிருந்தார்கள். அவரை நிகழ்ச்சிக்கு அழைத்து வருவதற்கு ஒரு குதிரை வண்டி அனுப்பியிருந்தார்கள். திடீரென்று அவ்வூரில் பயங்கர மழை பெய்ததால் நிர்வாகிகள் சொற்பொழிவு கூட்டத்தை ரத்து செய்வதாக அறிவித்தனர். அதனால் கூட்டத்திற்கு வந்திருந்தவர்கள் கலைந்து சென்றனர். இதையறியாத சொற்பொழிவாளர் மழை நின்றதும் மேடை ஏறினார். அப்போது எதிரில் அவரை அழைத்து வந்த குதிரை வண்டிக்காரனை தவிர யாருமே இல்லை. கூட்டத்தில் பேசுவதற்காக நிறைய தயார் செய்து கொண்டு வந்திருந்த சொற்பொழிவாளர் கூட்டம் இல்லாததைக் கண்டு மிகுந்த ஏமாற்றமடைந்தார். குதிரை வண்டிக்காரனுக்காக மட்டும் பிரசங்கம் செய்யவும் அவருக்கு விருப்பமில்லை. சற்று நேரம் யோசித்த சொற்பொழிவாளர் என்ன செய்யலாம் என்று குதிரை வண்டிக்காரனிடமே கேட்டார். அதற்கு அவர், ஐயா, நான் குதிரை வண்டிக்காரன். எனக்கு ஒரு விஷயம் மட்டும் நன்றாக புரிகிறது. நான் முப்பது குதிரைகளை வளர்க்கிறேன். குதிரைகளுக்கு புல்லு வைக்கச் சென்றால் எல்லா குதிரைகளும் வெளியே சென்றிருந்து அங்கே ஒரே ஒரு குதிரை மட்டும் இருந்தால் அந்த ஒரு குதிரைக்கு தேவையான புல்லை வைத்து விட்டு தான் திரும்புவேன் என்றார். இதை கேட்டதும் சொற்பொழிவாளர் அங்கிருந்த குதிரை வண்டிக்காரருக்கு மட்டும் தனது பிரசங்கத்தை ஆரம்பித்தார். தத்துவம், பாவம், புண்ணியம், சொர்க்கம், நரகம் என்று சரமாரியாக பேசினார். பிரசங்கம் முடிந்ததும், எப்படி இருந்தது எனது பேச்சு என்று கேட்டார். அதற்கு குதிரை வண்டிக்காரர், ஐயா, நான் குதிரைக்கு புல்லு வைக்கச் சென்றால் அங்கே ஒரே ஒரு குதிரை மட்டும் இருந்தால் அதற்கு தேவையான புல்லை மட்டும்தான் வைப்பேன். முப்பது குதிரைகளுக்கான புல்லையும் அந்த ஒரே ஒரு குதிரைக்கு கொட்டிவிட்டு வரமாட்டேன் என்றார். அப்பொழுதுதான் அந்த சொற்பொழிவாளருக்கு மற்றவர்களுக்கு என்ன தேவையோ, எதை சொன்னால் புரியுமோ அதை மட்டும்தான் சொல்ல வேண்டும், தேவையில்லாத விஷயங்களை சொல்வது நம்மளையே முட்டாளாக்கும் என்பதை புரிந்து கொண்டார். தனது பேச்சை கேட்கும் சபையின் இயல்பை அறியாமல் தொடர்ந்து பேசத் தொடங்குபவர் சொற்களின் வகையும் சொல்லும் திறமும் இல்லாதவராவார் என்பதை அவையறியார் சொல்லல் மேற்கொள்பவர் சொல்லின் வகையறியார் வல்லதும் இல் என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். அவையறியாது பேசுதல் இகழ்ச்சி, அவையறிந்து பேசுதலே மகிழ்ச்சி.